தமிழ்நாடு தொண்டு நிறுவனங்கள் கூட்டமைப்போட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். இது எதற்காக அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு வருடமும் நம்ம தமிழ்நாடு தொண்டு நிறுவனங்கள் கூட்டமைப்பு சார்பில் மாநில மாநாடு நடத்துவோம். அது ஆறாவது மாநில மாநாடு முடிஞ்சு ஏழாவது வருடங்களை நம்ம கடந்து போயிட்டு இருக்கிறோம். இதில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஒவ்வொரு தொண்டு நிறுவனத்துக்கும் நம்ம வந்து பல்வேறு ஆலோசனைகளும் பயிற்சிகளும் கொடுக்கறதுக்காக தான் இந்த கூட்டமைப்பு செயல்படுது. இந்த ஆண்டு வந்து நம்ம செப்டம்பர் மாதத்தில் கன்னியாகுமரி முதல் சென்னை வரை தொடர் சைக்கிள் பேரணி, 100 பேர் பங்கேற்பாளர்களை கொண்ட தொடர் சைக்கிள் பேரணி நம்ம நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அது செப்டம்பர் மாதத்தில் பல்வேறு கட்டங்களாக நடைபெறும்னு நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அதற்காக கூட்டமைப்பு சார்பில் இருக்கிற நிர்வாகிகள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். மேலும் இது எப்படி எப்படி பண்ணணும், எந்தெந்த ஏரியாவில் வருது அப்படிங்கிறதெல்லாம் பின்னிட்டு உங்களுக்கு தகவல் பரிமாறப்படும். இதில் வந்து முழு ஒத்துழைப்பு எடுத்து நீங்கள் அனைவரும் உதவி செய்ய வேண்டும். எதற்காக இந்த சைக்கிள் பேரணி அப்படின்னா, தமிழகம் முழுவதும் இன்னைக்கு வந்து போதை கலாச்சாரமும் லஞ்ச ஊழலும் தலைவிரிச்சாடுது. இது ரெண்டுக்கும் வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு எடுத்து போறதுக்காக தான் இந்த தொடர் சைக்கிள் பேரணி. இது வந்து இதுவரைக்கும் இவ்வளவு தூரத்தில் இத்தனை பார்ட்டிசிபெண்ட்டோட யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வந்து வேர்ல்டு ரெக்கார்டாகவே நம்ம கொண்டுட்டு போகிறோம். ஸோ அதோட ஒரு அடுத்த கட்டமாக தான் இந்த ஆலோசனைகள் கூட்டம்.